ஆதியும் அந்தமும் மானவரே, அகில உலகத்தை படைத்தவரே, அல்பாவும் ஓமேகாவும் மானவரே, ஆராதனை உமக்கே.
ஆதியும் அந்தமாக இருக்கிறேன். அவர் தான் ஃபஸ்ட் அண்ட் the last. அவர் தான் எல்லாமே என்பதாக. ஆரம்பமும் அவர் தான், முடிவும் அவர் தான். அதை குறிக்க வண்ணமாகத்தான் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே அப்படின்னு ஆண்டவரை துதிக்கும்போது அவர் எவ்வளோ பெரிய தேவன், அவர் தான் எல்லாமே என்பதாக அவரை புகழுவதற்கு சமம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். உங்கள் அற்புதத்தின் நேரம் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார் என்று வேதம் சொல்கிறது. இதன் மூலமாக ஒரு புதிய துவக்கம் இப்பூவுலகில் உண்டாகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு வெறுமையான சூழ்நிலை காணப்படுகிறதா? ஒரு புதிய துவக்கத்தை காண வாஞ்சையோடு இருக்கிறீங்களா? இன்று ஒரு புதிய துவக்கத்தை இயேசு உங்கள் வாழ்க்கையில் தரப்போகிறார். மனிதர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலை, தொழில் ஏற்பட்ட நஷ்டம், வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் தோல்வி, அப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்து கொண்டு வாழ்க்கையை முடிந்தது என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீங்களா? இந்த முடிவை தான் இயேசு ஜெயத்தின் தொடக்கமாய், ஒரு ஆசீர்வாதத்தின் தொடக்கமாய் மாற்றப் போகிறார். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று வாக்களித்த தேவன் உங்கள் வாழ்க்கையில் இறுதி வரை கரம் பிடித்து நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். விசுவாசத்தோடு நிகழ்ச்சியை பாருங்க. முதலாவதாக தேவனை துதித்து மகிமைப்படுத்தும் ஆதியும் அந்தமுமானவரே என்றொரு பாடலை பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தேவ செய்தி அளித்து உங்களுடைய அற்புதத்திற்காக ஜெபிக்க இருக்கிறாங்க. நீங்களும் இணைந்து விசுவாசத்தோடு ஜெபிங்க. நிச்சயமாக தேவன் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வாங்க.
ஆதியும் அந்தமும் மானவரே, அகில உலகத்தை படைத்தவரே, அல்பாவும் ஓமேகாவும் மானவரே, ஆராதனை உமக்கே. அல்பாவும் ஓமேகாவும் மானவரே, ஆராதனை உமக்கே.
ஆதியும் அந்தமும் மானவரே, அகில உலகத்தை படைத்தவரே, அல்பாவும் ஓமேகாவும் மானவரே, ஆராதனை உமக்கே. அல்பாவும் ஓமேகாவும் மானவரே, ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே, ஆராதனை, அல்லேலூயா உமக்கே ஆராதனை. ஆராதனை உமக்கே, ஆராதனை, அல்லேலூயா உமக்கே ஆராதனை. இயேசுவே உமக்கே ஆராதனை, இயேசுவே உமக்கே ஆராதனை. இன்பமும் இனிமையும் மானவரே, இதயத்தில் வாசம் செய்பவரே, சுகமும் பலனும் கொடுப்பவரே, ஆராதனை உமக்கே. சுகமும் பலனும் கொடுப்பவரே, ஆராதனை உமக்கே. இன்பமும் இனிமையும் மானவரே, இதயத்தில் வாசம் செய்பவரே, சுகமும் பலனும் கொடுப்பவரே, ஆராதனை உமக்கே. சுகமும் பலனும் கொடுப்பவரே, ஆராதனை உமக்கே. ஆராதனை உமக்கே, ஆராதனை, அல்லேலூயா உமக்கே ஆராதனை, ஆராதனை உமக்கே ஆராதனை, அல்லேலூயா உமக்கே ஆராதனை, இயேசுவே உமக்கே ஆராதனை, இயேசுவே உமக்கே ஆராதனை, இயேசுவே உமக்கே ஆராதனை, இயேசுவே உமக்கே ஆராதனை.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் அற்புதத்தின் நேரம். இயேசு கிறிஸ்து அற்புதமானவர், நமக்கு அற்புதம் செய்கிறவர். அதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் எனக்கு அவர் செய்வாரா? இயேசு அற்புதமானவர் தான், அவர் அற்புதம் செய்கிறார். எனக்கு இந்த காரியத்தில் அற்புதம் செய்வாரா? நிறைய பேருக்கு அதான் கேள்வி. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார், உங்களுக்கு அற்புதம் செய்ய விரும்புகிறார். நீங்கள் விசுவாசித்தால் ஆண்டவர் அற்புதம் செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர் இயேசு கிறிஸ்து என் மேல் அவர் அன்பு வைத்திருக்கிறார், என்னுடைய காரியத்தில் எனக்கு அற்புதம் செய்வார் என்பதை நீங்கள் விசுவாசிக்கணும். நீங்கள் விசுவாசித்தால் உங்களுக்கும் அற்புதம் நடக்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்கு என்ன அற்புதம் தேவை? சுகம் தேவையா? விடுதலை தேவையா? ஒரு நன்மை நடக்கணுமா? ஒரு உயர்வு வர வேண்டியது இருக்கிறதா? ஒரு பிரச்சனைக்கு தீர்வு வர வேண்டுமா? எந்த காரியத்தில் உங்களுக்கு அற்புதம் வேணும்? அது உங்களுடைய குடும்ப காரியமா, பிஸ்னஸ் காரியமா, வேலை காரியமா, ஊழியத்தின் காரியமா? எந்த காரியத்தில் என்ன விதமான அற்புதம் உங்களுக்கு தேவை? முதல்ல அதை நீங்கள் நினைவில் நிறுத்தி கொள்ளணும். இந்த காரியத்தில் எனக்கு இன்றைக்கு ஒரு அற்புதம் தேவை என்று சொல்லி அற்புதம் செய்ய அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்பதை விசுவாசிக்கணும். இப்போது அவரிடத்தில் பிரார்த்தனை பண்ணணும், ஜெபிக்கணும் இல்லை? ஜெபத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி என்பது ஆண்டவரை துதித்து ஆராதிப்பது. ஆண்டவரை ஆராதிக்கிறது என்பது எதோ சும்மா ஒரு பாட்டு பாடுறோம் அப்படி அல்ல. நாம் ஆண்டவரை துதித்து பாடல் பாடி ஆராதிக்கும் போது அவருடைய பிரசன்னம் நம்மை ஆட்கொள்ளுவதை உணர முடியும். என்றால் பரலோகத்தில் என்ன நடக்கிறது? தேவதூதர்கள், கோடான கோடி தூதர்கள் இரவும் பகலும் அவரை பரிசுத்தர் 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 என துதித்து ஆராதித்து கொண்டே இருக்கிறாங்க. அவர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிற தேவன் என்று வேதத்திலே நம்ம வாசிக்கிறோம். அப்போ பரலோகத்தில் துதித்தா மட்டும்தான் அங்கே வாசம் பண்ணுவாரா என்று கேட்டால், பூமியில் இருக்கிற நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஸ்லாக்கியம் நாம் அந்த தேவனை துதிப்பது, ஆராதிப்பது. ஆராதிக்கும்போது துதிக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டால், ஆண்டவருடைய மகத்துவங்களை சொல்லி அவரை புகழுவது. அப்போ அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து புகழுவது. வேத புஸ்தகத்தில் அவர் எப்படிப்பட்டவர், அவருடைய வல்லமை எப்படிப்பட்டது, அவருடைய குணங்கள் எப்படிப்பட்டது, மனுமக்கள் மேல் அவர் வைத்திருக்கிற பாசம் எப்படிப்பட்டது, அதற்காக அவர் என்ன செய்தார், எல்லாமே இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். அப்போ இந்த வேதத்தை கவனமாய் வாசிக்கும்போது வானத்தையும் பூமியை உண்டாக்கின ஆண்டவர் நமக்காக செய்து முடித்த காரியங்களையும் நம்மேல ஒரு அன்போடு இருக்கிறதை அறிந்து கொள்ள முடியும். அவர் எவ்வளோ பெரிய தேவன் என்பதை விளங்கி கொள்ள முடியும். அதை சொல்லி அவரை புகழ்ந்து பாடுவது தேவனை ஆராதிப்பது. அப்படி பாடி அவர் ஆராதிக்கும்போது அவருடைய பிரசன்னம், அவருடைய வல்லமை நம்மை நிரப்பி ஆட்கொள்ளுவதையும், நாம் இருக்கிற இடத்துல அப்படியே தேவ பிரசன்னம் இருப்பதையும் உணர முடியும். அதனால தான் தேவனை ஆராதிக்கிற பாடல்களும் அநேகம் வெளிவருகிறது இல்லை. இப்போ ஒரு பாடலை நீங்கள் பார்த்தீங்களே, ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே அப்படின்னா என்னங்க? வேத புஸ்தகத்தில் வெளிப்படுத்தின விசேஷம் 22ஆம் அதிகாரம் 13வது வசனத்தில் ஆண்டவர் தன்னை குறித்து ஒரு காரியம் சொல்லுகிறார். நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமும் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். தன்னை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார். ஆபிரகாமுக்கு தன்னை வெளிப்படுத்தும் போது நான் சர்வ வல்லமுள்ள தேவன் அப்படின்னு வெளிப்படுத்துகிறார். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். மோசேகிட்ட ஆண்டவர் பேசும்போது நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்துகிறார். இப்படி அவரை குறித்த நிறைய விஷயங்கள், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை குறித்து வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் சொன்னது, மனிதர்கள் அவரை குறித்து அறிந்து புகழ்ந்த காரியம், இதெல்லாம் வேதத்தில் பார்க்கிறோம். தேவதூதர்கள் பாருங்கள், பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர், ஆண்டவரை பார்த்து நீர் பரிசுத்தர் அது சொல்லி ஆண்டவரை துதிக்கிறாங்க. அப்போ ஆண்டவருடைய சுபாவங்கள், குணங்கள், அவருடைய வல்லமைகள், இவைகளை சொல்லி தேவனை புகழுவது தான் ஆராதனை என்பது. இங்கே ஆண்டவரே சொல்கிறார்ல, நான் அல்பாவும் ஒமேகாவும். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? அல்பான்னா என்னது, ஒமேகான்னா என்ன நினைக்க தோன்றும்? புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. அந்த இயேசுவின் நாட்களில் கிரேக்க மொழி உலகளாவிய பல தேசங்களில் அதிகமான மக்கள் பேசக்கூடிய மொழியாக இந்த கிரேக்க மொழி இருந்தது. கிரீஸ் நாட்டில் வந்து அலெக்சாண்டர் the great என்றால் அவர் வந்து ஒவ்வொரு தேசங்களில் பிடிக்க போன போது அந்த மொழியையும் அவர் பரவ செய்தார். இன்றைக்கி உலகத்தில் பாருங்கள், பெரும்பாலான தேசங்களில் ஆங்கிலம் பேசுகிறாங்க, புரிந்து கொள்கிறாங்க. எதனால்? இங்கிலாந்து தேசம் ஒரு காலத்தில் உலகத்தின் பல தேசங்களை அவங்க பிடித்து ஆளுகை செய்தாங்க. அவங்க போன இடமெல்லாம் ஆங்கில மொழியும் பிரபலமானது. அதே மாதிரி தான் அந்த நாட்களில் அலெக்சாண்டர் the great அவர் பல தேசங்களை பிடிக்கும்போது அவர் கிரீஸ், அந்த கிரேக்க நாட்டிலேருந்து வந்தவர். அதனால் கிரேக்க மொழியை எல்லா இடத்துலையும் பரவ செய்தார். அதனால் பெரும்பாலான மக்கள் அந்த நாட்களில் கிரீக் அந்த மொழியை கற்றுக்கொண்டு அறிந்து கொண்டதுனால தான் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது. எல்லாரும் தேவ செய்தி வாசிக்கணும்ல, அறியணும்ல என்பதற்காக. எபிரேய மொழி என்பது யூதர்கள் பேசக்கூடிய மொழி. அவங்க எபிரேயர்கள் என்றும் அழைக்கப்பட்டாங்க. அதனால தான் பழைய ஏற்பாடு எபிரேய மொழியில் எழுதப்பட்டது. அது யூதர்களுக்காக எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். ஆனால் புதிய ஏற்பாடு தான் உலகளாவிய எல்லா மக்களுக்குரிய தேவ செய்தி அடங்கி இருக்கிற புஸ்தகம். அது கிரேக்க மொழியில் எழுதும்படி கர்த்தர் கிருபை செய்தார். இந்த கிரேக்க மொழியில் முதல் வார்த்தை வந்து அல்ஃபா. அதான் முதல் வார்த்தை அல்ஃபா. அப்போ கடைசி வார்த்தை வந்து ஒமேகா. அதான் அல்ஃபா பீட்டா அப்படி வரிசையாக வரும். நம்ம வந்து இப்போ தமிழில் சொன்னால் ஆவும் நான் தான், அக்கனாவும் நான் தான். அப்போ முதல் எழுத்து கடைசி எழுத்து, அதுதான் அதனுடைய அர்த்தம். நான் அல்பாவும் ஒமேகாவும் அப்படி இருக்கிறேன். நான் ஆவாகவும் இருக்கிறேன், அக்கனாகவும் இருக்கிறேன். அதாவது முதலும் நான் தான், முடிவும் நான் தான். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் தான் ஆரம்பம், அவர் தான் முடிவு. என்ன உலகத்தை ஆரம்பித்தவர், உலகத்தை சிருஷ்டித்து அவர் இந்த உலகத்தை உருவாக்கி இந்த உலகத்தை ஆரம்பித்தவர் அவர். ஆதியாகமம் முதல் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இப்போ வெளிப்படுத்தின விசேஷ கடைசி புஸ்தகத்தில் பார்க்கும்போது உலகத்தின் முடிவு. அப்போ ஆரம்பமும் அவர்தான், முடிவும் அவர்தான். அதை குறிப்பதுக்கு தான் அல்பாவும் ஓமேகாவுமாக இருக்கிறேன், ஆதியும் அந்தமாக இருக்கிறேன். ஆதி நான் தான் முதல் முடிவு, அது ஆதியும் அந்தமாக இருக்கிறேன், முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறேன். எல்லாமே ஒரே அர்த்தத்தை குறிக்கும். அவர் தான் ஃபஸ்ட் அண்ட் the last, அவர் தான் எல்லாமே என்பதாக. அப்போ ஆண்டவர் அவர் தான் எல்லாமே, ஆரம்பமும் அவர் தான், முடிவும் அவர் தான். அதனால் அவர் தான் முதலும் முடிவும். அதை குறிக்க வண்ணமாகத்தான் இந்த வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே அப்படின்னு ஆண்டவரை துதிக்கும்போது அவர் எவ்வளோ பெரிய தேவன், அவர் தான் எல்லாமே என்பதாக அவரை புகழுவதற்கு சமம். அதே மாதிரி தான் வேதத்தில் அவரை பற்றி சொல்லப்பட்ட சர்வ வல்லமை உள்ளவரே அப்படிலாம் அவரை புகழுகிறார்கள். நிறைய பேர் இருக்குது. யெகோவா ஈரே, யெகோவா நிசியே, யெகோவா ஷாலோம், யெகோவா ஷமா, யெகோவா ருவா, இதெல்லாம் வந்து அவர் கொடுக்கப்பட்ட பெயர்கள். அவருடைய வல்லமை, அவருடைய சுபாவம், அதெல்லாம் குறிக்கக்கூடிய பெயர்கள். அந்த நாமங்கள், பெயர்களை சொல்லி ஆண்டவரை புகழுவது, ஆண்டவரை ஆராதிப்பது, ஆண்டவரை துதித்து ஆராதிப்பது, அது தேவனுடைய பிரசன்னத்தை நம் மத்தியிலே கொண்டு வரும். அதனால தான் இந்த பாடல், ஆண்டவரை ஆராதிக்கிற பாடல்களையும் நம்ம பாடி தேவனை துதிக்க வேண்டும் என்பதாக. அதனால தான் ஆலயங்களில் ஆராதிக்கும் போது பாருங்களேன், முதல்ல தேவனை புகழுகிற பாடல்களை பாடுவாங்க. நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிற பாடல் இருக்கிறது, ஆறுதலை கொடுக்கிற பாடல் இருக்கிறது. விதவிதமான பாடல்கள் இருந்தாலும் ஆராதனையில் பாடும்போது எப்படியும் முதல்ல ஆண்டவரை புகழுகிற பாடலை பாடுவாங்க இல்லை? அந்த மாதிரி நிறைய பாடல்கள் வந்திருக்குதில்ல, அந்த பாடலை பாடி தேவனை துதிப்பது. அப்போது உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இது மாதிரி ஆண்டவரை துதித்து பாடி ஆண்டவரை ஆராதிக்கும் போது தேவனுடைய பிரசன்னம் உங்களை ஆட்கொள்ளும். இந்த மாதிரி ஆண்டவரை புகழ்ந்து துதித்த பாடுவது என்பது சபை கூடி வரும்போது, ஒரு ஜபத்தில் மக்கள் கூடி வரும்போது கைத்தட்டி பாடல் பாடி அவரை புகழுகிறோம். அது நார்மலாக தெரிந்த விஷயம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவரை ஆராதிக்கிறீங்களா? அவரை புகழ்ந்து பாடுறீங்களா? அவரை துதித்து ஸ்தோத்திரம் பண்ணுறீங்களா? யோசித்து பாருங்கள். அது ரொம்ப முக்கியம். நான் தினந்தோறும் அதிகாலையில் எழும்பி ஜெபிக்கும்போது முதலாவது தேவனை துதித்து ஆராதிப்பது. அப்போ இது மாதிரி பாடல்களை பாடி, ஃபாதர் பெர்க்மான்ஸ் அவங்க எழுதின பாடெல்லாம் பாருங்களேன், நிறையா அந்த ஆண்டவருடைய நாமத்தை சொல்லி தேவனை புகழுவதாக இருக்கும். ரொம்ப எளிமையாக இருக்கும். நீ ஆண்டவரை துதித்து யெகோவா ஈரே எல்லாமே பார்த்து கொள்வீர், யெகோவா நிசியே என்னாலும் வெற்றி தருவீர், அந்த நாமத்தை சொல்லி அதனுடைய அர்த்தத்தை சொல்லி தேவனை புகழும்போது நமக்குள் ஒரு பெரிய ஆவிக்குரிய புத்துணர்வை உண்டாக்கும். நமக்குள்ளே ஒரு எழுப்புதலை உண்டாக்கி நாம் தேவனோடு இன்னும் நெருங்குவதற்கும் அவர் நம்மோடு நெருங்கி வருவதற்கும் ஏதுவாயிருக்கும்.
அதனால தான் தேவனை புகழ்ந்து துதித்து பாட வேண்டிய அவசியம். எடுத்தோடனே ஆண்டவரே எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, அந்த கஷ்டம் இருக்குது, இந்த வேதனை இருக்குது, இதெல்லாம் எனக்கு சரிப்படுத்துங்க, ஜெபிக்க வந்திருக்கிறேன். அதெல்லாம் ரெண்டாவது. முதலாவது தேவனை புகழ்ந்து அவரை துதித்து பாடி மகிழுவது. இதை நீங்கள் செய்து பாருங்களேன், உங்களுடைய ஜெப நேரம் ரொம்ப இனிமையாக இருக்கும். உங்களுடைய ஜெபம் தெய்வ பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கிறதுனால ஜெப நேரம் இனிமையான நேரமாக மாறிவிடும். இதுதான் நம்முடைய பழக்கம். அதனால தான் நம்முடைய ஆலய ஆராதனைகள், ஜெப கூட்டங்கள் எல்லாம் அவரை புகழ்ந்து பாடுறோம்ல. இன்றையிலிருந்து தனிப்பட்ட உங்களுடைய ஜெப வாழ்க்கையில் முதல்ல ஆண்டவரை துதித்த பாடுங்க. இந்த பாடல் அதற்காகத்தான் எழுதப்பட்ட ஒரு பாடல் இது. ஆதியும் அந்தமுமானவரே. அதை கற்றுக்கொண்டீங்கன்னா கொஞ்ச நாளில் அப்படி கண்களை மூடி அவரை முன்னால் நிறுத்தி, ஆதியும் அந்தமுமானவரே, அல்பாவும் ஒமேகாவுமானவரே, அப்போ எனக்காக மரித்தவரே, உயிர் தெழுந்தவரே, என் பாவ சாபங்களை சுமந்தவரே அப்படி சொல்லி அவரை நினைத்து நீங்கள் பாடும்போதே உங்களுடைய ஆவியில் ஒரு புத்துணர்ச்சி உண்டாகும். கவலைகள், சோர்வுகள், பயங்கள் எல்லாம் விலகிறோம். ஒரு புது பலன் உண்டாகும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் இந்த அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் இந்த பாடலை எல்லாம் நல்லா கற்றுக்கொண்டு இதே மாதிரி உள்ள ஆண்டவரை துதிக்கிற பாடல்களை நீங்கள் கற்றுக்கொண்டு ஆண்டவரை துதித்து பாடி அவருக்கு மகிமை செலுத்த உங்களுடைய நேரத்தை கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதை காண்பீங்க. இப்போ அவரை ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து முடிக்கலாமா? தகப்பனே, நீங்கள் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவுமானவர், நீங்கள் தான் முதலும் முடிவுமாய் இருக்கிறவர், சகலத்தையும் சிருஷ்டித்தவர், சகலத்தையும் தாங்குகிறவர், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்னவர், நீர் சர்வ வல்லமை உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், ஒருவராய் பெரிய காரியங்களை செய்கிறவர், என் மீது வைத்த அன்பினால் மனிதனாக அவதரித்து வந்தவர், எனக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்த மரணத்தை ஜெயித்தவர், சாத்தானை ஜெயித்தவர், உலகத்தை ஜெயித்தவர், எனக்கு சமாதானமும் சந்தோஷத்தை கொடுப்பதற்காக பாவங்கள் சாபங்களை சுமந்து முடித்தவர், உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் உம்மை துதிக்கிறேன், உம்மை மகிமைப்படுத்துகிறேன், வாழ்த்துகிறேன், உம்மை போற்றுகிறேன். எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறீர், என்னோடு வாசம் பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். நான் உம்மை துதிக்கிறேன், உமக்கு நன்றி சொல்லுகிறேன், வாழ்த்துகிறேன். எனக்காக யாவற்றை செய்து முடிக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய பிரசன்னத்திற்காய் ஸ்தோத்திரம், வல்லமைக்காய் ஸ்தோத்திரம், என்னை நிரப்புகிறதற்காய் ஸ்தோத்திரம், எனக்கு அற்புதங்களை செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், நீர் வாக்கு மாறாதவராயிருந்த அதிசயங்களை நடப்பிக்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் என்று மனதார நான் உம்மை துதித்து உம்மை மகிமைப்படுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இதே மாதிரி தினமும் ஆண்டவரை நீங்கள் துதிக்கணும். உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவர் ஆராதித்து நீங்கள் பழகணும். அந்த அனுபவத்தில் வந்துட்டிங்கன்னா உங்களுடைய ஜெப நேரம் ரொம்ப இனிமையாக இருக்கும். தினமும் கர்த்தர் ஆராதிங்க. கர்த்தருக்குள்ளே எப்பவும் நீங்கள் புது பலனோடு இருப்பீங்க. ஆமென்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.
This program is sponsored by Brother Kumar and family, Jesus Borewells, Rayappanpatti, Theni. ஏசாயா 54:13 படி உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருப்பதாக.
அன்பானவர்களே, நீங்களும் தொலைக்காட்சி ஊழிய பங்காளராகிட தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9942246611. Email முகவரி partners@jesusredeems.org.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.